Nokiaல வந்து 210 அப்படிங்கிற பேசிக்கான ஃபோன் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த Nokiaவோட 210 ஃபோனில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதல் இந்த ஃபோனில் வந்து ஒரு 2.4 இன்ச் QVGA display கொடுத்துருக்காங்க. ரெசல்யூஷனை பொறுத்தவரை 240 × 320 பிக்சல்ஸ், அதாவது நார்மலான 167 ppi density இருக்குது. ஸோ வழக்கமான நமக்கு நார்மலான ஃபோனில் பார்க்குற அதே ஃபீச்சர் அதே ஸ்க்ரீன் தான் இருக்குது Nokia ஃபோனில் பார்க்குற மாதிரி. இந்த ஃபோனில் வந்து ஒரு MediaTek MT6260A chipset கொடுத்துருக்காங்க ப்ராசருக்காக. இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து இதில் 16 MB storage இருக்குது. மைக்ரோ SD card support கிடையாது. மற்றபடி ரியர் ஃபேஸிங்கில் ஒரு 0.3 மெகா பிக்சல், அதாவது VGA camera கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஷ் சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளாஷ் வந்து உங்களால் டார்ச் லைட்டாகவும் பயன்படுத்த முடியும். இது போக இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு FM radio, MP3 player மாதிரியான சப்போர்ட்டும் கொடுக்காங்க. மற்றபடி இந்த ஃபோனில் வந்து BL5C1020, அதாவது 1020 mAh battery கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இதில் வந்து 20 நாள் வந்து ஸ்டாண்ட் பை டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பேசும்போது 18 மணி நேரம் வரும் டாக் டைம் இந்த ஃபோனில் இருந்து கிடைக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் இது நார்மலான பிளாஸ்டிக் பாடியில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. டியூவல் சிம் சப்போர்ட் இருக்குது. ரெண்டுமே வந்து 2G sim மட்டும் தான் சப்போர்ட் ஆகுமே தவிர 4G sim support ஆகாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஃபோனில் வந்து மைக்ரோ USB 2.0 charging போர்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் சார்கோல், ரெட், கிரே ஆகிய மூணு டிஃப்ரெண்ட்டான கலரில் கிடைக்குது. கடைசியாக இந்த ஃபோனோட விலை வந்து $35 சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய மதிப்பில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தோன்னா 2480 ரூபா வருது. ஸோ இந்தியா லான்ச் ஆகும்போது கிட்டத்தட்ட 2000 ரூபா இருக்கும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு இந்த ஃபோன் லான்ச் ஆன உடனே பைலோ லிங்க்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கிட முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. ஏன்னா புது புது வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. நான் அருண், டெக்னிக் தமிழுக்காக மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.